கிராம பகுதிகளிலே மிகவும் மக்கள் மனதிலே கவர்ந்திருக்கின்ற வில்லிசை குழுவினரும் கிராமிய கலைக்குழுவின் சார்பாக ஆடி வெள்ளிக்கிழமை அன்று இங்கே இருக்கக்கூடிய அவ்வாயிரமன் அவர்களுக்கு இன்றைய தினம் இரண்டாவது ஆண்டு வருஷாபிஷேகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அன்றைய தினமே நீங்களெல்லாம் நமது சகோதரர் மறைந்த பரசுராமன் அவர்களை ஞாபகப்படுத்தி அவர் நினைவாக விருதுகள் வழங்க வேண்டும் என்ற எண்ணத்திலே அந்த கோரிக்கையை அவருடைய குடும்பத்தார் ஏற்று இன்றைய தினம் நமது மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கிராமிய கலைக்குழுவினருக்கு ஒரு விருது என்பது அவருடைய திறமை, அவருடைய செயல்பாடு, அந்தந்த கோயிலுக்கு ஏற்ப அந்தந்த கோயிலுடைய வரலாறுகளை பேசுவதற்கும் அதை பாட்டாக படிப்பதற்கும் திறமையான நமது கலைஞர்கள், கவிஞர்கள், வில்பாட்டு பாடிய அத்தனை பேரும் இன்றைய தினம் இங்கே சங்கமம் பண்ணியிருக்கிறார்கள். ஒன்றாக கூடியிருக்கிறோம். தமிழக கருத்தை ஒன்றாக கூடியிருக்கிறோம். அந்த அடிப்படையிலே நாம் அனைவரும் இந்த விழாவிலே கலந்து கொள்வதிலே இன்றைய தினம் அம்மனுடைய விழாவாக இந்த மாதம் போய்கொண்டிருக்கிறது.
ஆடி மாதம், ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி என்றாலே இது பெண்களுக்கான உகந்த மாதம், பெண் தெய்வத்துக்கு உகந்த மாதம் என்பதை உணர்த்தும் வகையிலே நாம் தொன்று தொட்டே ஒவ்வொரு ஆண்டும் இந்த விழாவை இந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு, அது குறிப்பாக ஆடி வந்தவுடன் அம்மனுடைய விழா என்பதை எடுத்துக்காட்டு வகையிலே இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய அல்ல எத்தனை அனைத்து அம்மன் கோயில்களும் இன்றைய தினம் விசேஷமாக அதை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே நாம் நமது கிராம பகுதிகளில் இருக்கக்கூடிய கலைஞர்களை ஊக்குவிக்கும் வண்ணம் இந்த விழா இன்றைய தினம் சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை பார்க்கும் பொழுது எல்லா வல்ல ஔவையாரம்மன் அவர்கள் இந்த கலைஞர்களுக்கு உறுதுணையாக இருந்து பல்வேறு நடவடிக்கைகளிலும் அவருடைய செயல்பாடிலும் அவர்கள் இந்த நாட்டுக்கு எடுத்துக்காட்டாக அமைய வேண்டும் என்பதிலே உங்களுக்கு எப்பொழுதும் அம்மன் அவர்கள் உறுதுணையாக இருப்பது என்பதை சொல்லி இந்த விழாவிலே கலந்து கொண்டிருக்கின்ற கலை இலக்கியத்தினுடைய மாவட்ட செயலாளர் அருமை சகோதரர் சாம் அவர்களே, வருகை தந்திருக்கின்ற அருமை சகோதரர் துணை செயலாளர் சுகுமார் அவர்களே, முன்னாள் தலைவர் பூதப்பாண்டி பேரூர் தலைவர் பெருமாள் அவர்களே, அழகாண்டிபுரம் சாரி அழகாண்டிபுரம் பேரூர் கழகத்தினுடைய தலைவர் அவர்களே, வருகை தந்திருக்கின்ற இணைச் செயலாளர் முன்னாள் தோவாளை ஒன்றியத்தினுடைய தலைவி அருமை சகோதரி சாந்தினி பகுதியப்பன் அவர்களே, அருமை சகோதரர் ஒன்றிய கழக செயலாளர் நமது கல்வி தந்தை மதிப்புக்கு மரியாதைக்கு உரிய அருமை தலைவர் தம்பி சுந்தரநாத் அவர்களே, ஆரல்வாய்மொழி பேரூராட்சியினுடைய தலைவரும் ஒன்றிய கழக செயலாளருமான அருமை சகோதரர் முத்துக்குமார் அவர்களே, முன்னாள் கவுன்சிலர் முன்னாள் சங்கத்தினுடைய தலைவர் அருமை சகோதரர் ஐயப்பன் அவர்களே, மேலும் இந்த கிளைக்கழகத்தினுடைய கிளைக்கழக செயலாளர்கள் வருகை தந்திருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒட்டுமொத்த நிர்வாகிகளையும் இந்த நேரத்திலே மனமாற உளமாற குறிப்பாக இந்த பகுதியிலே இரண்டு நாட்களாக இருந்து இதை ஒழுங்கு ஒருங்கிணைத்து நடத்தி வருகின்ற அருமை தம்பி மதிப்புக்கு மரியாதைக்குரிய திரு வெங்கடேஷ் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த கலைக்குழுவுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர், நிர்வாகிகள் அத்தனை பேரும் பெயரை சொல்ல நேரம் இல்லாவிட்டாலும் அத்தனை பேரும் ஒன்றாக கூடி இந்த இடத்திலே இறைவனுடைய அருளை பெறுவதற்காக எங்களையும் கௌரவித்து எங்களுக்கு இந்த ஒரு பெரிய வாய்ப்பை தந்ததற்கு உங்களுக்கு நாங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அழகான பாடலை பாடினார்கள், கோவில் இல்லாத ஊரிலே குடியிருக்க வேண்டாம் என்று. இறைவன் என்பது எல்லோருக்கும் மனதிலே இருக்கக்கூடியதுதான். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக இறைவனை கும்பிடுவார்கள். அது கடவுளாக இருக்கும் பொழுது, முருகனாக இருக்கும் பொழுது, பரமேஸ்வரனாக இருக்கும் பொழுதும், பிள்ளையாராக இருக்கும் பொழுதும் ஒவ்வொரு தினமும் அவரவர் மனதுக்கேற்ப அவரவர் இறைவனை வேண்டிக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக சிலர் தங்களுடைய குடும்ப கோயிலை நினைத்து குடும்பத்திற்கு வருடாவருடம் சென்று அந்த குடும்ப கோயிலுடைய அபிஷேகங்கள் இது போன்ற நிகழ்வுகள் நடத்தி இறைவனுடைய அவருடைய நன்மையை நாம் பெற வேண்டும், இறைவனால் நாம் வளர வேண்டும் என்ற எண்ணத்திலே ஒவ்வொரு குடிமகனும் இந்த நாட்டிலே இறைவனை வணங்குவது வழக்கம். குறிப்பாக எடுத்துக்கொண்டால் ஒட்டுமொத்த உலகத்தை எடுத்துக்கொண்டால் எழுபத்தஞ்சு சதவீதம் மக்கள் கிறிஸ்தவராக இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் ஜீசஸை வணங்குவார்கள். ஒரு இருபத்தஞ்சில் இருபத்தி நாலு பாயிண்ட் அஞ்சு பெர்சன்ட் முஸ்லீம் இருக்கிறார்கள். நாம் ஒரு நாடு மட்டும்தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய இ-, இந்துக்கள் வணங்கக்கூடிய தெய்வங்கள் வணங்கக்கூடிய நாடாக இருந்தது. இங்கே நேபாள், நேபாள் இருந்தது. இப்பொழுது நேபாளிலும் அதுபோன்ற நிலைமை மாறி இந்தியா அதற்கு ஒரு பெருமை சேர்க்க அளவிலே கடவுள் நம்பிக்கை என்பது எல்லோருக்கும் உண்டு. ஒருவர் தேர்வு எழுதும் பொழுதும் சரி, வியாபார தொழில் செய்யும் பொழுதும் சரி, தனக்கு சுகமில்லை என்றாலும் சரி, குழந்தை பேர்காலத்திலும் சரி, பையனுக்கு வேலை கிடைக்க வேண்டும் என்றாலும் சரி, நல்ல காரியமாக இருந்தாலும் சரி, அது எந்த காரியமாக இருந்தாலும் சரி, நாம் இறைவனை தொழுது கொண்டுதான் நம்மளுடைய தொழிலை ஆரம்பிப்போம். அந்த அடிப்படையிலே எல்லோரும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் இறைவன் ஒன்றே குலம் ஒருவனே தெய்வம் என்று சொல்லியிருக்கார்கள். அந்த அடிப்படையிலே மதம் ஜாதிக்கு அப்பாற்பட்டு இன்றைய தினம் கலைக்குழுவினர் அத்தனை பேரும் பல்வேறு கிராமங்களிலே நீங்கள் வில்லுப்பாட்டு பாடியிருப்பீர்கள். பல்வேறு கிராம பகுதிக்கு சென்று அங்குள்ள இறைவனை வழிபாடு செய்யும் பொழுது அந்த உங்களுடைய இசை கேட்டு அவர்களுக்கு தன்னை அறியாமலே இறைவன் அருளும் ஆசியும் கிடைக்கும். அதற்கு பெயர் தான் சாமி ஆட்டம். அவர்கள் வரும்பொழுது தன்னுடைய நினைவை மறந்து தன்னுடைய இசையினால், உங்களுடைய இசையினால் அவர்கள் இறைவனை வேண்டி நிற்கும் பொழுது அவர்கள் தன்னுடைய அறியாமை, தன்னுடைய நிலை தெரியாமல் அவர்கள் இறைவனை வேண்டுவது நமது பாரம்பரியமாக நமது கிராமத்தில் நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. ஆக ஒவ்வொரு ஆண்டும் இது போன்ற விழாக்களை நடத்தும் பொழுது நாம் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காக இறைவன் நீர், காற்று போன்றவைகளை எல்லாம் இந்த மண்ணிலே இந்த உலகத்துக்கு படைத்து நீரும் வேண்டும் காற்றும் வேண்டும். அந்த நீரும் காற்றும் எப்படியெல்லாம் இருப்பது என்பதை யாராலும் பார்க்க முடியும், எல்லோராலும் பார்க்க முடியும் என்ற எண்ணத்தை நாம் உருவாக்க வேண்டும். ஆக இந்த விழா என்பது கலைஞர்களை ஊக்குவிக்க மட்டுமில்லாமல் இங்கே இருக்கக்கூடிய ஔவையாரம்மனை மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த விழா அமைந்திருக்கிறது என்பதை பார்க்கும் பொழுது எனக்கு மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து பெண்களும் இன்றைய தினம் ஆடி செவ்வாய் ஆடி வெள்ளி என்று இறைவனை வணங்க வேண்டும். அதற்காக அவர் ஆடி வெள்ளிக்கிழமை ஔவையாரம்மனை வழங்குவதற்காக இங்கே வந்திருக்கிறார்கள். அத்தனை பேருக்கும் சீரோடும் சிறப்போடும் நல்ல எண்ணத்தோடும் நல்ல வாழ்வும் செழிப்பான ஒரு செய்தியும் நல்ல செய்தியும் அவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று சொல்லி, இறைவன் என்றும் உங்கள் பக்கம் இருப்பான். இறைவனை நீங்கள் வணங்க வணங்க, இறைவனை நீங்கள் எப்படியெல்லாம் நினைக்கிறீர்களோ அந்த அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கை முன்னேறும், உயரும் என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.